ஆ பணம் இருந்தால் ஒரு 10 ரூபா கொடுங்க.
என்னங்க 10 ரூபாயா?
ஆமாண்ணே.
இந்த 10 ரூபா கேட்க தான் காரை நிப்பாட்டினீங்களா?
கை நடுக்குதுண்ணே, கட்டி வாங்கணுண்ணே.
கட்டிங் வாங்குறது காரை நிப்பாட்டியா பணம் கேட்பீங்க 10 ரூபா?
காரில் போகிறீங்க, உங்கள்கிட்ட 10 ரூபா கூட இருக்காதாண்ணே?
என்ன நீங்கள் கட்டி
பணக்காரங்களை பார்த்தானே கேட்க முடியும், ஏழையை விட்டு போய் கேட்க முடியுமா? என்ன மாதிரி
என்ன சரக்கு அடிக்கிறதுக்கு காரை நிப்பாட்டி 10 ரூபா பணம் வேணும்னு கேட்குறீங்க?
ஏன்னா காரில் நீங்கள் போகிறீங்க, நாங்கள் நடந்து போகிறோம். உங்கள்கிட்ட வசதியாக இருக்குது, ஒரு 10 ரூபா கொடுத்தா என்னண்ணே?
உங்கள் வயசு என்ன ஆகுது?
காருக்கு இஎம்ஐ கட்டாம தெரிஞ்சிட்டு இருக்கோம்.
வயசு 50 போகுதுண்ணே.
எவ்வளோண்ணா வயசு?
50 இருக்குண்ணா.
50 ஆகுதுங்களா?
ஆமாம்.
எத்தனை வருஷமாக குடிக்கிறீங்க?
ஏன்னா வயசு அந்த மாதிரி காசு கொடுப்பீங்களா?
நீங்கள் சொல்லுங்க, நான் காசு எவ்வளோ வேணா தரேன்.
எனக்கு விவரம் தெரிஞ்சதெல்லாம் குடிச்சு தான் இருக்கேன்.
விவரம் தெரிஞ்சது குடிச்சு தான் இருக்கீங்களா?
ஆமாம்.
ஒரு நாளைக்கு எவ்வளோ குடிப்பீங்க?
ஒரு நாளைக்கு காசு இருந்ததுன்னா 3 குவார்டரு, 4 குவார்டரு, 6 குவார்டரு வரையும் குடிப்பேன்.
அந்த அளவுக்கு சம்பாதிக்கிறீங்களா?
இருந்தால் சம்பாதிப்பேன், இல்லைன்னா ஒன்றை மாதிரி ஆள் வாங்கி கொடுத்தாதான்.
இல்லைன்னா இப்படி இது மாதிரி இந்த காரை நிப்பாட்டி காசு கேட்குறது, இல்லைன்னா ஒயின் ஷாப் பக்கத்தில் போய் நின்றுக்கிறது.
ஆமாம், வம்பு எடுப்பேன்.
பொம்பளை காசு கொடுங்கண்ணா, பொம்பளை பையங்க காசு கொடுக்கணும்னா பொம்பளை தருவியா?
ஆமாம், இருப்படா. இப்போ நீ காசு கொடுக்காம போ, உன் கார் கண்ணாடி உடைப்பேன்.
காரை கண்ணை உடச்சிருவியா?
உடச்சிடுவோம்.
போய் முதல்ல ஒரு கல் எடுத்துருவா உங்க குனிஞ்சிறீங்க.
ஆ, 4 வச்சு எடுப்பேண்ணே.
ஆ ஆள் வச்சுட்டியா?
ஆ,
பயங்கரமான நல்லா இருப்பா போல இருக்கு. நீ
இன்னைக்கு விட்டா நாளைக்கு வர முடியாது நீ இந்த லைனில் கொடு.
நாளைக்கு வரமாட்டேன். நீ பெரிய ரவுடியா இருக்க, எப்படி எப்படி வருவ?
நான் குண்ணா வள வளன்னு பேசாதண்ணா. 10 ரூபா காசு குண்ணா. சரி, 20 ரூபா அது இருக்கு, அது இருந்துட்டு போகுது.
என்ன நீ ஃபேமிலிலாம் இருக்காங்க உங்களுக்கு?
20 ரூபா கொடுப்பா.
உனக்கு நான் 50 ரூபா பணம் தரேன், நீ கேள்வி போட்டு கேட்டது கேட்குற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லு.
சரி கேளு.
ஃபேமிலி இருக்கா இல்லையா உனக்கு?
இருக்கு, அது பாட்டில் அது அங்கே இருக்கு. உனக்கு என்ன?
ஃபேமிலினா ஒய்ஃபு பசங்க எத்தனை பேர்?
புள்ள பொண்டாட்டி 3.
உள்ள பொண்டாட்டி 3னா?
பொண்டாட்டி 3 இல்லை, புள்ளையும் பொண்டாட்டியும் சேர்த்து 3.
ஆ ஓ, பொண்டாட்டி ஒன்று 2 பிள்ளைங்க.
ஆ ம்.
ஆ அதுக்கெல்லாம் பசங்க என்ன வயசு ஆகுது?
அடித்த கட்டிங்க இறங்கி போகணே கொடுண்ணே.
ஆமாம் இருக்கு. இதுக்கு மேலே குடிக்க கூடாதுண்ணே, சரிங்களா?
இதுக்கு மேலே தூங்க படுத்து ஏந்திருக்க வரையும் குடிக்க மாட்டான்.
ஆ
அப்புறம் ஏஞ்சும் அடுத்த கட்டிங்க கார் வரும்.
ம் கண்டிப்பாக அடுத்த கட்டிங்க சரக்கு அடிப்பியா? நீ காரை அடிச்சு உடச்சு விடாத, காசு வாங்கி என் ரவுடி பெரிய ரவுடியா இருப்பீங்க. சரி இங்கே பாருங்க, இதை வந்து நான் வந்து இந்த வீடியோ எடுத்தேன், அதுக்காக தான் அந்த காசு.
ஆ, வீடியோ எடுத்தியா?
ஆ
என்ன வீடியோ எடுத்த?
நீ வச்சுக்க காசு, சந்தோஷமா இரு.
ஆ ஆ ஓகே.
என்ன இதை குடிக்கிறத வந்து ஊக்கப்படுத்தலை நான்.
ஆ,
உன்னால சம்திங் மேபி எனக்கு ஏதாவது நல்லது நடக்கலாம்.
நான் இந்திய குடிமகன்,
போதும் போதுண்ணே, நீ போன.
ஒரு தமிழன், இந்திய குடிமகன்.
ஐயோ ஐயோ நீ தமிழன் தான். போதுண்ணே போதுண்ணே, நீ போன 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 பார்க்கலாண்ணா.
ஆ, இந்திய குடிமகன், இந்திய குடிமகன்.
ஓகே ஓகே சூப்பர்ண்ணே.